இந்த மங்கு அப்படி எங்கே டெவலப் ஆகும்னா maximum ninety nine point nine percent நம்ம கன்னத்தில் ஒரு டார்க்காக இருக்கும். பார்த்திங்கன்னா பெபிள்ஸ் ஒன்றும் இருக்காது, ஒரு பத்து பதினஞ்சு ஒரே இடத்துல இருக்கும். ஒரு கலர் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்கின்னை விட கொஞ்சம் டார்க்காக இருக்கும். பார்க்குறதுக்கு நமக்கே ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் குறையிற அளவுக்கு இருக்கும். சிறப்பாக ஒரு அறுபது நாள் ப்ராக்டிஸ் நான் சொல்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். நாட்டு மருந்து கடைக்கு போங்க. மங்கிஸ்தா அப்படின்னு சொல்லி ஒரு பவுடர் இருக்குது. இது என்னென்னா, இது ஒரு வகையான தாவரத்தினுடைய வேர் தண்டு பகுதியில் பவுடர் பண்ணி நமக்கு பேக்கெட் கிடைக்கும். ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கங்க, லைட்டாக ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணுங்கள், ஒரு பேஸ்ட் ஃபார்முக்கு ரெடி பண்ணிவிடுங்க. டெய்லி மார்னிங் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நீங்கள் கொஞ்சம் அப்படியே ரொம்ப வெயிலுக்கு போகாமல் சிறப்பாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா என்ன ஆகும்னாங்க, ஒரு சிக்ஸ்டி டேஸ் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த இடத்துல இருக்கிற ஸ்கின்னை வந்து ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணும், அதாவது மிருதுவாக்கும். ஸோ நீங்கள் ஒரு சிக்ஸ்டி டேஸ் பயன்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த மங்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகும்.